பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
ஒரு கதை விடுறீங்கன்னா இந்த மாதிரி எத்தனை கதை நீங்க விட்டுருப்பீங்க?
ஆமாம்மா. ஆனா பட் எனக்கு ஒரு நம்பிக்கை. நிறைய பேர் இப்போ யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்க, ஆஸ்ட்ராலஜிஸ்ட் இருக்காங்க. பட் நீங்க வந்து பிறவி கலைஞர், இதுல வீரபாண்டிய கட்டபொம்மனா கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அடக்கு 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 என்கிறது தாய் திரு.
கதையெல்லாம் நீங்க உருவாக்காதீங்க.
ஏம்மா?
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இல்ல தம்பி, அதான் நான் சொல்ல வரேன். நான் எப்பயும் நடிக்கணுமா? நான் யாரு ஃபர்ஸ்ட் ஒரு உண்மையை சொல்லுவாமா, நம்ம யாரும் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் மக்களுக்கு நம்மளை பத்தி புரிய வைக்கும்.
நீ யாருன்னே எனக்கு தெரியாது, அப்புறம் உன்னை பத்தி எனக்கு எப்படி தெரியும்?
அபிஷேக் அபிஷேக்
காமெடி பண்றோம். காமெடின்றது எல்லாருக்கும் வராத, அது ஒரு பெரிய கலை.
Is it?
ஓப்பனா சொல்லலாமா, அண்ணனை பார்த்தே வந்து ஏகப்பட்ட பேர் மோட்டிவேஷன் ஆயிருக்காங்க.
அட அற போத நாயே.
அதுல அண்ணனை கூப்பிடுறதே வந்து பாத்தீங்கன்னா தளபதினு தான் கூப்பிடுவாங்க. ஏமா இது ஏன் உனக்கு இவ்வளவு சிரிப்பு வருதுமா? நல்லா தைரியமா நாலு நேரம் சொன்னீங்க. அதுக்கு கண்டிப்பாமா இருக்கிற எல்லா லீடிங் ஆக்டர்ஸுமே நம்மள ரொம்ப பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நயன்தாரா மேடம் அதுக்கு முன்னாடியே விக்னேஷ் சாரே நம்மளோட வீடியோஸ்லாம் டெய்லி ரசிச்சு பாக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். கார்த்திக் சுப்புராஜ் சார் ஆல்ரெடி கூப்பிட்டுருந்தாங்க.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அதுக்கு தானே அந்த பாட்டுக்கு இந்த குரலுக்கு தான் நம்ம தமிழ்நாடே அடிமையா இருக்கு.
ரைட்டு, ஆள விட்ற குட்டையில.
அஞ்சு மலை பெருமாள் ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி. Doctor T Diwakar, BPT, Madurai.
ஆயா பகர்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
இன்னும் மெண்டல் ஆகலடா, அதுக்குள்ள யாரு உன்னை சொல்லி அனுப்புனா? ஆனவன நானே தேடி வரேன் போ.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் வந்துள்ளார்.
டாக்டர் திவாகர்.
அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
ஒரு கதை விடுறீங்கன்னா இந்த மாதிரி எத்தனை கதை நீங்க விட்டுருப்பீங்க?
ஆமாம்மா. ஆனா பட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஏதாவது ஒரு ரூபத்துல கொண்டு போய் நம்மளை சேர்க்கும் கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப நிறைய பேர் இப்போ யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்க, ஆஸ்ட்ராலஜிஸ்ட் இருக்காங்க. உங்க ஜாதகத்தை அனுப்புங்க, இப்ப படிப்பு இருக்கு ஓகே, பட் நீங்க வந்து பிறவி கலைஞர், இதுலயே நீங்க வர வேண்டிய சில ஜாதக கட்டங்கள் உங்களை தடுத்திருக்கு, கரெக்டான டைம்ல நீங்க வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனா கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அடக்கு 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 என்கிறது தாய் திரு.
கதையெல்லாம் நீங்க உருவாக்காதீங்க.
ஏம்மா
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நீங்க ஏன் கதையை உருவாக்குறீங்க? கீழ்த்தரமான செயல்பாடுகள்.
குட் கொஸ்டின். அதாவது கண்ணு, நான் அன்னைக்கு நேரத்துல நான் நடிக்க வரல, சிக்ஸ்த்து படிக்கிறதுல இருந்து நான்
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
இல்ல தம்பி, அதான் நான் சொல்றேன். நான் எப்பயும் நடிக்கிறேன்னா நான் யாரும் ஃபர்ஸ்ட் ஒரு உண்மையை சொல்லுவாமா, நம்ம யாரும் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் மக்களுக்கு நம்மளை பத்தி புரிய வைக்கும்.
நீ யாருன்னே எனக்கு தெரியாது, அப்புறம் உன்னை பத்தி எனக்கு எப்படி தெரியும்?
அபிஷேக், அபிஷேக்.
ஆனா நீங்க வக்காலத்து வாங்குறீங்க.
இப்ப அண்ணே ஃபேமஸ் ஆனது ஒன்லி திறமையால மட்டும்தான். நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன ஆபாசமும் இருக்காது, ஒன்லி நடிப்பு திறமை மட்டும்தான். காமெடி பண்றோம், காமெடின்றது எல்லாருக்கும் வராது, அது ஒரு பெரிய கலை.
என்ன ஆதாரம் இருக்கு?
அது மக்கள் தான் சொல்லணும்.
வக்காலத்து மட்டும் வாங்கல, பணமும் வாங்கியிருக்கீங்க.
அப்படி இல்லம்மா, ஓப்பனா சொல்லலாமா, அண்ணனை பார்த்தே வந்து ஏகப்பட்ட பேர் மோட்டிவேஷன் ஆயிருக்காங்க.
அட அற போத நாயே.
நம்மளை பார்த்து பாடுறாங்க, இவ்வளோ தைரியமா இருக்காரு, இதா இருக்காரு. நம்ம வந்து அந்த மாதிரி தளர்வான இப்ப இல்லம்மா, காலேஜ் எல்லா டைமுமே அப்படிதான். நம்மளை பார்த்து மோட்டிவேஷன் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. தைரியத்துக்கு மறுபேர்னு சொல்லலாம், ரொம்ப போல்டா தான் இருக்கு.
பொய் பொய் பொய்.
எங்களோட டாக்டர் டிபார்ட்மெண்ட்ல உண்ணாவிரத போராட்டம் நடக்குதுங்க. அதுல அண்ணனை கூப்பிடுறதே வந்து பாத்தீங்கன்னா தளபதி தான் கூப்பிடுவாங்க. ஏமா இது ஏன் உனக்கு இவ்வளவு சிரிப்பு வருமா? நல்லா தைரியமான ஆளு தானே சொன்னீங்க. அதுக்கு சூப் ஆரம்பிக்கலாமா, பூஜை மட்டும் போட்டிருக்காங்க.
போற போக்க
அப்படிலாம் இல்லை, சொல்லதான் சொன்னாங்க. சாய் பிரபா மீனான்னு ஒரு டேரக்டர், யங் டேரக்டர் புதுசாக வந்திருக்காரு. ப்ரொடியூசர் வந்து அவங்க பேர் வந்து லலித பிரசாத்மா.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
கண்டிப்பாமா இருக்கிற எல்லா லீடிங் ஆக்டர்ஸுமே நம்மள ரொம்ப பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நயன்தாரா மேடம் ஹஸ்பண்டே விக்னேஷ் சாரே நம்மளோட வீடியோஸ்லாம் டெய்லி ரசிச்சு பார்க்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். கார்த்திக் சுப்புராஜ் சார் ஆல்ரெடி கூப்பிட்டுருந்தாங்கம்மா. கார்த்திக் சுப்புராஜ் சார் டேரக்டா ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கம்மா. கூப்பிட்டுட்டு பட் நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தல. என்ன ரீசன்னா இந்த மண்டே கூப்பிடுறாங்க, நெக்ஸ்ட் மண்டே வானாங்க. சார் ஒரு ஃப்ரைடே ஆர் சாட்டர்டே ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருங்கன்னு சொன்னேன். ஏன்னா நான் மதுரையிலேருந்து கிளம்பி வந்து வடபழனி போய் நம்மளுக்கு ஒரு நாள் டைம் வேஸ்ட் ஆகும் இல்லையா?
சாப்பிடுறா.
ஏ வளவி கடை ஓரத்திலே வளவி ஒன்னாங்க வளவி ரெண்டாங்க, அது குத்துப்பாட்டு. உனக்கு பிடிக்கவே நினைச்சு அந்த மாதிரி பாடுனேன். சரி ஓகே, வேற என்ன சாங் பாடலாம்? சொல்லாமலே
ரைட்டு, ஆள விட்ற குட்டையால விட்ற.
அதுக்கு தான் அந்த பாட்டுக்கு இந்த குரலுக்கு தான் தமிழ்நாடே அடிமையா.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஒரு விஷயத்த சொல்றேன்மா, நல்ல கலைஞனா இருந்தா கண்டிப்பா என்றென்றும் தமிழக மக்கள்கிட்ட நம்ம ஒரு காலையில அந்த மெட்ரோ ட்ரெயின்ல ஏறேமா, டியூட்டிக்கு வந்துருப்பார்ல சார், சார் நீங்களா அப்படின்ட்டு அவ்வளவு சந்தோஷமா. இது
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
உனக்கு தைரியம் இருந்தா என்ன சொல்றா?
என்ன சுட்டுறாரு பெருமாள் சத்தியமா
அந்த 5 கொலையும்.
எந்த தப்பு பண்ணல.
5 கொலை பெருமாள்.
மனுஷனுக்கு மனுஷன் மரியாதையே இல்லையா?
என் கண்ணு வேணும்னு கேட்டில்ல.
தலை கொஞ்சம் நல்லா தாய். அச்சோ அச்சோ, எவ்வளவு பொறை இருக்குது. டேய், சொட்டு மருந்து கொண்டு வாடா.
டேய், படத்துல இது எவ்வளவு முக்கியமான சீனு, ஒரு செகண்ட்ல சொட்டு மருந்து கொடுத்துக்கன்னு காலி பண்ணிட்டேன்.
என் கண்ணு வேணும்னு கேட்டேன். அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
ஓடி போய், ஓடி போய், ஒரு பையன் ஊருக்குள்ள இருக்கக்கூடாது. நேர மாட்ட நக்கர மாடு கெடுத்த மாதிரி சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுங்கடா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி. Doctor T Diwakar, BPT Madurai.
ஆயா பகர்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Matter specialist.
இன்னும் மெண்டல் ஆகலடா, அதுக்குள்ள யாரு உன்னை சொல்லி அனுப்புனா? ஆனவன நானே தேடி வரேன் போ.
அவங்களுக்கு படிப்பு இல்லை. ஆரம்பத்துல இருந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையில இருந்து சின்ன வேலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போயிருக்காரு. இப்ப நான் ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ரொஃபஷனா இருந்துட்டு திருப்பி எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒண்ணுமே இல்லாம 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு இப்படிலாம் நடிக்க முடியாது. நான் படிச்ச படிப்புக்கும் எஜுகேஷனுக்கும் தகுதிக்கும் பேசிக்கா வந்து நம்ம ஒரு பிசியோதெரபி டாக்டர் தான். நம்மளுக்கு இருக்கிற திறமைக்கு கரெக்டான வழியை யூஸ் பண்ணாம சின்ன சின்ன ரோலோ அல்லது நான் அப்படி இருக்கேன் இப்படி நிற்க வைக்கிறேன் இப்படி பண்ணாங்கன்னா அப்படி அந்த லெவலில் நம்ம கிடையாதுமா. நம்ம ஆல்ரெடி பெரிய படிப்பு படிச்சுட்டோம்.
என்ன பட்ஜெட்ல எடுத்தா திவாகர் அவரால திரும்ப அந்த பட்ஜெட்டை கொடுக்க முடியும்? இதான் சார் 50 லட்சம் ரூபாய்க்கு படம் எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
50 லட்ச ரூபாய்க்கு படம் எடுத்தாலே என்ன வச்சு
எவ்வளவு பேர் வந்து உங்களை நோக்கி தேட்டர் நோக்கி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
10 லட்சம் வருவாங்களா?
நிறைய பேர் வந்து உள்ள வந்துட்டு புகழ் கஷ்டப்படுவாங்க. ஆனா நீங்க புகழோடய உள்ள இப்போ
கரெக்ட் கரெக்ட். அதனாலதான் வயிற்றுச்சலா இருக்கு. கண்டிப்பா கலைத்தாயோட அருள் இருக்குமா. அதனால தான் நான் ஒரு யூடியூப் சேனல் இன்டர்வியூ தாண்டி இருக்கேன். 8 மாசம் தான் ஆச்சு நான் ஃபேமஸ் ஆகி. வெறும் எவ்வளவு ஈவெண்ட் எவ்வளவு இது மதுரையிலே இருக்க முடியல. அதுக்குள்ள 5 படம். என்னோட குரு வந்து என்னோட கலைத்தாய் சரஸ்வதி தாய் எனக்கு கொடுத்தது இதுதான். நான் வேற
பட் நீங்க சினிமாவை பத்தி தானே ஆக்டிங் கத்துக்கிறீங்க சரஸ்வதி.
நல்லா நடிப்பு திறமை காமிச்சிட்டோம். கடவுளும் கலைத்தாயும் மக்களும் கண்டிப்பா எனக்கு அடுத்த லெவல் கொண்டு போவாங்க. அவங்களுக்குலாம் கிடைக்காத பப்ளிசிட்டி நம்மளுக்கு கிடைக்குது. நம்மகிட்ட வந்து போட்டோ எடுக்க ஓடியாராங்க. ஒரு என்னமா சென்னை இவ்வளவு மோசமா இருக்கு. ஒரு மீல்ஸ் வெஜிடபிள் மீல்ஸ் எங்க ஊர்ல 100 ரூபா கொடுத்து சாப்பிடுறதுக்கு என்னடா போட்டு காசு ஆகும்? 288 ரூபா. திருப்பூர் குமரன் குட்டியை வச்சு அடிக்கிற வந்து
இல்ல இப்போ இதுக்காக ஒரு
ஆல்ரெடி ஸ்விம்மிங் தெரியும், பைக் ரைடு தெரியும், மற்ற எதுவுமே தெரியாது. பிடிக்குமா நடிகர்களை பிடிக்கும். அதுக்காக அவங்கள பார்த்து நான் நடிப்பு கற்றுக்கிறேன். நான் உண்மை விஷயம்ன்றது சரஸ்வதி தாய் எனக்கு இயற்கையாக கொடுத்தது. 80,000 ஒரு கடை ஓப்பன் பண்ணா 1 லட்சம். இதுக்கெல்லாம் நான் அகைன்ஸ்ட். ஏன்னா ப்ரொமோஷனுக்கு காசு வாங்கினா தானே அவங்க அப்படி சொல்ல முடியும். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அதுதான் மேட்ரு. சினிமாவில் வந்து இதே ஒரு வருஷத்துல இண்டஸ்ட்ரியில பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகலாம். ஸோ நம்ம இருக்கிற லெவல் வேற. ஒரு ஜட்ஜு அம்மா லேடி கையெடுத்து கும்பிட்டுருக்காங்கம்மா, சார் நீங்க தான் சார் என் பேத்திங்கன்னு. நம்ம இருக்கிற பொசிஷன் வேற.
பேசாம இருக்க அந்த ஆளு. ஆத்தி, என்ன ஆரன் சவுண்டு ஊழ சவுண்டா கேக்குது? என்ன அந்த ஆளு? ஏன் உசுறு இருக்கா இல்லையா? சொல்லி தலையா முதல்ல.
உன் உசுரை எடுக்காம என் உசுறு போகாதுல.